وقال نبي الله سيدنا محمد صلى الله عليه وسلم: من قال هلك الناس فهو أهلكهم، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இந்த உலகத்தில் நாம் நம்முடைய சமுதாய மக்களுக்கு ஏற்படுகின்ற பல்வேறு முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்கள் பல்வேறு நாடுகளிலும் சரி, நம்முடைய நாட்டிலும் சரி நிகழ்கின்ற பல்வேறு துன்பங்களுக்கான காரணம் நம்முடைய ஈமானிலே, நம்முடைய அமல்களிலே ஏற்பட்டுள்ள பலகீனம் என்பதை நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த உலகத்திலே ஒரு மனிதர் தன்னை பற்றி சிந்திக்க தொடங்கிவிட்டால், நான் எந்த நிலையில் இருக்கிறேன், என்னுடைய இபாதத்துகள் எப்படி இருக்கிறது, என் கொள்கைகள் சரியாக இருக்கிறதா, என் கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்கிறதா, என் குடும்ப வாழ்க்கையில் நான் சிறந்தவனாக திகழ்கிறேனா, என்னுடைய குணங்கள் சமூகத்தோடு பழகுகிற போது வெளிப்படுகிற குணங்கள் சிறந்தவையாக இருக்கின்றனவா என்று ஒரு மனிதன் தன்னை சிந்திக்கிற போது, தன்னை சிந்தித்து அவன் தன்னை சீர்படுத்திக் கொள்கிற போது உலகத்தில் அவன் சார்ந்த எந்த விதமான முசீபத்துகளும் பிறருக்கு ஏற்படாது. மேலான பெரியவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே ரஹ்மத்துகளை தருவதற்கு, நிஅமத்துகளை தருவதற்கு காரணங்களை எதிர்பார்ப்பதில்லை, நம்மிடத்தில் எந்த பிரதிபகாரங்களையும் எதிர்பார்ப்பதில்லை. காரணம், அவன் மிகப்பெரிய கிருபையாளன். அதே சமயம் இந்த உலகத்தில் நமக்கு சோதனைகளையோ நோய் நொடிகளையோ பிரச்சனைகளையோ தருவதற்கு நம்மிடத்திலிருந்து அவன் என்ன எதிர்பார்க்கிறான்? பாவங்கள் நிகழ வேண்டும். இப்ப பாவங்கள் நிகழுகிற போது அதனுடைய பிரதி உபகாரமாக அதை அளிக்கும் ஒரு பொருளாக அல்லாஹ் தஆலா சோதனைகளை தருகிறான். குர்ஆன் இப்படி நம்மிடத்தில் சொல்லும், மா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் வயஃபூ அன் கஸீர். உங்களுக்கு ஏற்படுகின்ற முசீபத்துகள் யாவும் உங்களுடைய கரங்கள் செய்த பாவங்களை கொண்டுதான். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய எல்லா பாவங்களுக்கும் நான் உங்களை பிடிக்கிறது இல்லை, உங்களுக்கு சோதனை தர்றதில்லை. வயஃபூ அன் கஸீர், நிறைய பாவத்தை அவன் மன்னிச்சிடறான். ஒரு 100 பாவங்கள் அடியார்கள் செய்தால் அதுல 80 பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டு 20 பாவங்களுக்கு தான் அல்லாஹ் இப்படி ஒரு சோதனை தருகிறான்.
அப்போ ஒரு மனிதன் தன்னை குறித்து உண்டான சிந்தனைகளை மேற்கொண்டு விட்டால் அடுத்தவரை பற்றி உண்டான குறைகளோ அடுத்தவரை திருத்த வேண்டும் என்கிற ஒரு அதிகப்படியான ஆர்வங்கள் அவரிடத்தில் இல்லாமல் போகும். காரணம், எப்படி நம்முடைய நோயை குறித்து நாம் நினைக்கிறோம், எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குது, என்னுடைய ஒரு தலைவலி மாதிரி யாருக்கும் வந்திருக்காது, எனக்கு ஏற்பட்ட பல்வலி மாதிரி அடுத்தவருக்கு ஏற்பட்டிருக்காது, எனக்கு ஏற்பட்டிருக்கும் வயிற்று வலியை போல பிறருக்கு ஏற்பட்டிருக்காது. ஒரு மனிதன் வயிற்று வலிக்காக வேண்டி ஆஸ்பத்திரி சென்றிருந்தார். அங்கே எவ்வளவு பெரிய பேஷண்ட்டுகள் வந்தாலும் யதார்த்தமாக இப்படி நினைக்க மாட்டான், என்னை விட அவனுக்கு பயங்கர நோயா இருக்குது, அல்லாஹ் ஷிஃபாவை தரட்டும் அப்படி நினைக்க மாட்டான். அவனுடைய நோய் அவனுக்கு, என்னுடைய நோய் எனக்கு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். அப்ப எப்படி நம்முடைய பீமார்கள் மீது நோய் நொடிகள் மீது நமக்கு அதிகப்படியான ஒரு கவனம் உண்டு, அதே போல நம்முடைய பாவங்களின் மீதும் கவனம் இருக்க வேண்டும். நான் செய்கின்ற தவறுகள் மீதும் எனக்கு ஒரு சிந்தனை இருக்க வேண்டும். என்னுடைய தவறு என்னை மாத்திரம் பாதிப்பதில்லை, என்னை சுற்றியுள்ள மக்களையும் அது பாதிக்கிறது என்று முதலில் ஒரு மனிதன் தன்னை சிந்திக்க வேண்டும். மிஸ்ரி நாட்டிலே பஞ்சம் ஏற்பட்டது, மழையின்மை உண்டானது, வயல்வெளிகள் எல்லாம் வறண்டு போய் காணப்பட்டது, உயிரினங்களுக்கு உணவுகள் இல்லாமல் திண்டாடியது. அப்ப அந்த ஊரிலே வாழ்ந்த மிகப்பெரிய மகான், வலிமார்களுக்கெல்லாம் பெரிய வழியாக திகழ்ந்த துன்னூனே மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, துன்னூனே மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்திலே மக்கள் வருகிறார்கள். வந்து ஊர்ல கடுமையான பஞ்சமாக இருக்குது, பசி பட்டினியில நாங்கள் மாத்திரமல்ல மற்ற ஜீவராசிகளும் வாடுகிறது, நீங்கள் மழைக்காக துவா செய்யுங்கள், மழை பொழிந்து விட்டால் செடி கொடிகள் எல்லாம் வளர்ந்து வளர்ச்சிகள் அடைந்து பசுமைகள் உண்டாகி காய்கறிகள் நமக்கு கிடைத்துவிடும். ஆகவே நீங்கள் துவா செய்யுங்கள் என்று துன்னுனை மிஸ்ரி இடத்தில் வந்து மக்கள் வேண்டுகோள் வைத்தார்கள். துன்னுனை மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த நேரத்திலும் உடனே துவாவுக்கு கை ஏந்தும் முன்பு ஒரு சிறிய சிந்தனையை மக்களுக்கு விதைக்கிறார்கள். நான் உங்களுக்காக துவா செய்கிறேன், பசி பட்டினிகள் நீங்குவதற்கு மழை பொழிவதற்கு நான் துவா செய்கிறேன். ஆனால் அதற்கு முன்னால் ஒரு சிந்தனையை உங்களுக்கு நான் சொல்வேன். என்னவென்றால், இதுபோல முசீபத்துகள், மழையின்மை, பசி, பட்டினி, வறுமை, இதுபோல முசீபத்துகள் ஏற்படுவதற்கு நம்முடைய பாவங்கள் தான் காரணமாக இருக்க முடியும். நம்மில் யாரோ பாவிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய அந்த பாவத்தினால் ஒட்டுமொத்த மிஸ்ர் நாட்டு மக்களுக்கும் மிஸ்ர் பகுதி மக்களுக்கும் மழையின்மை ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் பிறரை பற்றி பேச முன்வரவில்லை, இந்த ஊரில் நான் தான் பெரிய பாவியாக இருக்க வாய்ப்புண்டு, நான் தான் பெரிய பாவியாக இருப்பேன், நான் இந்த ஊரை விட்டு வெளியாகிவிட்டால் ஊரிலே மழை பொழி என்று சொன்னார்கள். இவ்வளவு பெரிய இறை நேசர் ஒன்றை விதைத்து விட்டார்கள். என்னவென்றால் பாவங்களின் காரணமாகத்தான் மழையின்மை ஏற்படுகிறது. அப்ப பாவங்கள் அவர் செய்திருப்பாரா இவர் செய்திருப்பாராங்கிற சிந்தனையை தவிர்த்து விட்டு துன்னூனை மிஸ்ரி சொல்கிறார்கள், நான் தான் இந்த ஊரிலே மிகப்பெரிய பாவியாக இருப்பேன், நான் இந்த ஊரை விட்டு கிளம்பிவிட்டால் மழை பொழிந்துவிடும் என்று சொன்னார்கள். இங்கே நமக்கு துன்னூனை மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், ஒவ்வொரு மனிதரும் தன்னைத்தான் முதலில் பார்க்க வேண்டுமா. என்னிடத்தில் ஏதோ குறை இருக்கிறது, என்னிடத்தில் தவறுகள் இருக்கிறது, என்னுடைய அமல்களில் ஒரு சரியான முறையில் மன தூய்மை இல்லை, என்னுடைய அமல்களில் முறையாக பின்பற்றப்படுவதில்லை என்கிற சிந்தனை வந்துவிட்டால் உண்மையிலேயே நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். அல்லாஹ் சொல்வானே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, அலைக்கும் அன்புசக்கும், உங்களின் மீது கவனம் முதலில் இருக்கட்டும். அற்புதமான ஆயத்து, சிறியதொரு ஆயத்து தான், ஆனால் ஆழமான கருத்தை கொண்டது. யா அய்யுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுசக்கும், முஃமின்களே முதலில் உங்களை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தை நமக்கு எதை உணர்த்துதுன்னா, இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன்னை சிந்தித்து தன்னை சீர்படுத்திக் கொண்டார். கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே பெருகும். சமுதாயமே சீர்திருந்து, சமுதாயமே சீர்திருந்து விட்டால் இனி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகளை தடுப்பதற்கு யாரும் இருக்க முடியாது. எப்படி சஹாபாக்கள் தாபியீன்கள் அல்லாஹ்வின் உதவிகளை பெற்றார்கள், அல்லாஹ்வின் ரஹ்மத்துகளை அனுபவித்தார்கள். எப்படி அனுபவித்தார்கள்? அவரவர் தன்னை சிந்தித்தார்கள், சீர் செய்து கொண்டார்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சமயங்களில் நமக்கு அப்படி ஒரு சிந்தனையை ஊட்டினார்கள். ஒரு மனிதர் எப்படி நினைக்கக்கூடாதா, நான் நல்லா இருக்கிறேன், ஏன் இந்த மக்கள் எல்லாம் இப்படி இருக்கிறாங்க, அவங்க நான் தங்களை திருத்திக் கொண்டாதான் என்ன அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு கட்டத்தில் எப்படி ஆகக்கூடாதா, அவ்வளவுதான், இந்த ஆட்கள் எல்லாம் இப்படி பாவம் செஞ்சா அழிஞ்சிருவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஹதீஸ்ல வருது, மன் கால ஹலக்கன் நாஸ் ஃபஹுவ அஹ்லக்குஹும், மக்கள் எல்லாம் தங்களுடைய பாவங்களால் அழிந்து விட்டார்கள், அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகிவிட்டார்கள் என்று யார் சொல்வாரோ அவர்தான் அந்த மக்களிலே முதலில் அழியக்கூடிய நபர் என்று சொல்றார்கள். காரணம் என்ன? இங்கே நாம பிறரை குறித்து சிந்திக்க கூடாதுன்னு சொல்லல, பிறருக்கு நலனை நாடக்கூடாது என்று சொல்லல, முதலில் நான் சரியாக இருக்கிறேனா என்று பார்த்துவிட்டு அதே போல பிறருக்கும் நாடுவோம். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி ஹதீஸ் இருக்குல்ல, தனக்கு விரும்புகிற ஒன்றை பிறருக்கு விரும்புகிற வரை ஒரு மனிதர் பரிபூர்ண முஃமினாக ஆக முடியாது. ஹதீஸின் பொருள் என்ன? தான் தன்னை சிந்தித்துக் கொண்டு சீர்திருத்திக் கொண்டு சாலிகான மனிதராக ஆன பின்பு என்னை போல அவரும் சாலிகாக ஆக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பெரிய பரிபூர்ணமான ஈமானுக்கானது. அப்படியானால் இஸ்லாமிய பெரியவர்களே, முதலில் அவரவர் நாம நம்மை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கொள்கைகள், நம்முடைய இபாதத்துகள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் நாம் சீராகி சரியாகிவிட்டால் உண்மையிலேயே ஒவ்வொருத்தரும் அப்படியே தன்னை சிந்தித்து சீர்திருத்திக் கொண்டே போகிற போது உலகமே சீராகிவிடும். முஸ்லிம் சமுதாயம் அவரவர் தன்னை திருத்திக் கொண்டு சீராகிவிட்டால் அல்லாஹுவின் ரஹ்மத்துகளும் கிடைக்கும், எதிரிகளுக்கு எதிராக அல்லாஹுடைய உதவிகளும் கிடைக்கும். அப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் அல்லாஹ்வின் உதவியை பெற்று வாழ்ந்தார்கள். வல்ல நாயன் நம்மை சீர்திருந்தக்கூடிய ஒரு சிந்தனையை நமக்கு விதைத்து, நம்மை நாமே சரி செய்து கொள்ளக்கூடிய எண்ணங்களை அல்லாஹ் நமக்கு விதைத்து, நாமும் சீராகி பிறரையும் சீராக்கக்கூடிய ஒரு நல்ல சாலிகீன்களில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.